வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் மகளிர் குழுவினர் மற்றும் இல்லத்தரசிகள் தங்களது வீடுகளுக்கு முன்பு கோலமிட்டுள்ளனர். சென்னை அயப்பாக்கம் ஊராட்சியில் பெண்கள் தங்களது வீடுகளில் மும்மொழி கொள்கைக்கு எதிரான வாசகங்களை கோலமாக வரைந்து நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஹிந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, மீண்டும் மொழிப்போரை உருவாக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் கோலங்களில் இடம்பெற்றிருந்தது.
பேங்க்ல போறேங்க, தமிழை வந்து ஒரு ஃபார்ம் எடுக்க கேட்குறாங்க. கேட்டா ஹிந்தில பேசுறாங்க. ஒரு அடிப்படை மக்களுக்கு தமிழ் தான் தெரியும். என் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் தமிழ்ல தான் பேசுவாங்க. நீ ஹிந்தில கியா அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இந்திய தமிழ்நாட்டில் தமிழர்களை வேலை வை.
இந்த ஹிந்தி வேணாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் தான் எங்களுக்கு முக்கியம். ஹிந்தியை எடுத்துகிட்டு வந்து ஏன் எங்களுக்கு திணிச்சு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்கே போனாலும் ஹிந்திக்காரங்களுக்கு தான் முதலிடமாக இருக்குது. ஹிந்தி தான் ஹிந்தி தான்ன்றாங்க. அப்போ தமிழ் ஆளுங்களாம் எங்கே போய் நாங்கள்லாம் பிழைக்கிறது? எங்களுக்கு தமிழ் வேணும்.
ஹிந்தி திணிப்பு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வரிகளை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இன்ப திராவிடத்தில் ஹிந்தி மொழியே நீ இட்ட அடி வெட்டப்படும் ஹிந்தி மொழியே, துன்பம் கொடுக்க வந்த ஹிந்தி மொழியே உன் சூழ்ச்சி பலிப்பதில்லை எம்மிடத்திலே. அன்பின் தமிழிளைஞர் தாய் அளித்திடும் நல்லமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயம் எனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயம் அன்றோ என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில கல்லூரி நுழைவு வாயில் முன்பு திரண்ட மாணவர்கள் மும்மொழிக் கொள்கை மூலம் ஹிந்தி திணிப்பை அமல்படுத்த முயற்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து முழக்கமிட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம்.
இந்த பாஜக அரசு இந்தி திணிக்கும் முயற்சியை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறது. இன்னும் அவர்கள் இந்த முயற்சியை செய்வார்களே ஆனால் மாநில கல்லூரி மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த கல்லூரிகளிலும் இந்த போராட்டம் மிகவும் தீவிரமாக நடைபெற்று மீண்டும் ஒரு மொழிப்போருக்கு இது வழிவகுக்கும்.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.